பூஜை வழிபாடுகளை எல்லாம் கண்டு எம்பெருமானுடைய இஷ்டசித்திகளால் பெற்றுக்கொள்ள வந்திருக்கின்ற பக்த அடியவர்களுக்கும் மகாவிஷ்ணு பெருமான் சகல சௌபாக்கியங்களையும் ஐஸ்வர்யங்களையும் வளமான வாழ்வினையும் சந்தோஷத்தையும் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய சிந்தனையாக காலம் நேரம் என்று சொல்லப்படுகின்ற வாழ்க்கையிலே மிகவும் முக்கியமான ஒரு விடயம். நேரத்தினை மிகவும் சரியாக வளத்துடன் பயன்படுத்துகின்ற வேளைகளே எமது செயற்பாடுகள் சிறப்பானதாக அமையும். ஒவ்வொரு நாளும் நாம் செய்கின்ற வேலைகளில் நேரத்தினை பயன்படுத்துகின்ற பொழுது அதை நாம் வகைப்படுத்தி இந்தந்த வேலைகளுக்கு இவ்வளவு நேரத்தினை செலவழித்து செய்ய வேண்டும் என்று நேரத்தினை ஒரு கட்டுப்படுத்தி செய்கின்ற வேலைகளே நமது வேலைகள் அனைத்தும் சிறப்புற அமையும். நாளைய தினம் செய்ய வேண்டிய காரியங்களை இன்றைய தினம் வகைப்படுத்துகின்ற வேலைகளே நாளைய தினத்தினாருடைய வேலைகள் அனைத்தும் சரியான வகையிலே அமையும். இந்த நேர பிரச்சனைகள் என்பது ஏற்படாது. ஆகையினாலே நேரத்தினை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு வாழ்விலே வெற்றி பெற வேண்டிக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக அகில உலகமெல்லாம்.